ஆரம்பமே அமர்க்களம். அஜித் சார், அதான் இவர் ஃபேனாக இருந்ததுக்கு எனக்கு வந்து ஒரு பட வாய்ப்பு கிடச்சிது. சண்டே ஆனால் கிரிக்கெட் மேட்சுக்கு போகும்போது இவரோட பாட்டு அர்ஜுன் ரிவில்லே காரில் போட்டு விட்டு போட்டு கேட்டால் அங்கே போய் ஒரு வைப் கிரியேட் ஆகும். சூர்யா சார் இவர்னால வந்து ஸ்கூலில் நீல் டவுன் போட வேண்டிய நிலமெல்லாம் வந்துருச்சு.
ஏன்?
சாலிகிராமத்தில் எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் அம்மாச்சியை கூட்டிகிட்டு எங்கள் அம்மாட்ட அடி வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போகாமல் சாரோட படத்தை போய் பாஷா பார்த்தேன். புதுப்பேட்டையிலலாம் பின்னி இருந்தார் ப்ரோ. அந்த உடம்புல அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஒரு அடிச்சுட்டு வருவார் இல்லையா. என் பேர் ramsaravanan. அழகி படத்தில் பார்த்திபன் சாரோட பள்ளி பருவ கதாபாத்திரம் நான் தான் நடித்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Talksofcinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் ஒரு சில ஃபோட்டோஸ் காமிக்கிறேன்.
ஆ ஆ ம் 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 ஆரம்பமே அமர்க்களம்.
அந்த ஃபோட்டோஸ் பார்த்து நீங்கள் சில பேர் கூட ஒர்க் பண்ணியிருக்கலாம், சில பேரை தெரிஞ்சிருக்கலாம். அதை பற்றின கொஞ்சம் டீட்டெயில் சொல்கிறீங்களா?
அஜித் சார் எப்படி சொல்கிறது, ஒரு அதான் சொல்ல ஃபஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அவர்.
ரெண்டுமே. ம்.
அதான் இவர் ஃபேனாக இருந்ததுக்கு எனக்கு வந்து ஒரு பட வாய்ப்பு கிடச்சிது. வெற்றி மகாலிங்கம் அண்ணா, thank you அண்ணா, அந்த வாய்ப்பு கொடுத்தீங்க. விசிறி நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடச்ச படம். யூ ட்ரெய்லருக்கெலாம் நல்ல வியூஸ். Thank you sir.
இந்த ஒரு குவாலிட்டி அஜித் சார்ட்டேருந்து நான் கற்றுக்கணும் அப்படின்னா என்ன கற்றுப்பீங்க?
ஸோ எல்லாரையும் ரெஸ்பெக்ட் பண்ணுவார், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன்.
ம். பேசுனீங்களா?
இப்போ அதுதான் சிவா இது பார்த்தீங்கன்னா மணி சார்னு சொல்லிட்டு பாபாவில் வந்து அந்த லாஸ்ட் சீக்வன்ஸில் வந்து பொலிட்டிஷியனாக நடிச்சிருப்பார்.
ம் ம்
பாரதி மணின்னு சொல்லுவாங்க சார் பேர். இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க அவங்க. அவங்க வந்து அவங்க கூட வந்து நான் ஒரு ஊருக்கு நூறு பேருன்னு சொல்லிட்டு பி லெனின் சாரோட ஒரு படம் பண்ணியிருந்தேன். அந்த படம் நேஷ்னல் அவார்டு வாங்கிச்சு. அப்போது பாரதி மணி சார் வந்து பூவெல்லாம் முன்வாசம் இல்லையா, ஜோதிகா மேடம் கூட அங்கே பிரசாத் லேபில் ஷூட்டிங் போயிட்டு இருந்தது.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ கூட்டு போய் சாரை காமிச்சார், தூரத்தில் இருந்து காமிச்சார் அப்படின்னாரு. அவ்வளோதான். Vijay sir Dance பின்னுவார், நல்ல பர்ஃபார்மர் தான்.
Thalapathy sir.
கூட்டத்தை கூட்டிட்டாரு ப்ரோ.
ம்.
ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்க ஒரு பர்சன், ஆக்டர்.
சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வயசானவங்க வரை எல்லாம்.
இப்போது வந்து கிரிக்கெட் மேட்சுக்கெலாம் போவோம். சண்டே ஆனால் கிரிக்கெட் மேட்சுக்கு போகும்போது இவரோட பாட்டு அர்ஜுன் ரிவில்லே காரில் போட்டு விட்டு போட்டு கேட்டால் அங்கே போய் ஒரு வைப் கிரியேட் ஆகும். ஸோ அந்தளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆள். ஆக்டிங்லேயும் சரி பவர்ஃபுல் சூர்யா சார். இவரை வந்து இவர்னால வந்து ஸ்கூலில் நீல் டவுன் போட வேண்டிய நிலமெல்லாம் வந்துருச்சு.
ஏன்?
காக்கா காக்கா டைமில் அந்த மாதிரி கட்டிங் பண்ணி அப்படியே பக்காவான ஒரு காப்.
எந்த கிளாஸ் ப்ரோ?
என்ன அது ஃபோர்த்து ஃபிஃப்த் அந்த டைம் தான் இருக்குமா?
ஃபோர்த்து ஃபிஃப்த்துலேயே உங்களுக்கு
இல்லை இல்லை இல்லை, அதை தாண்டி தான் இருக்கும் ப்ரோ. நினைவு தெரிஞ்சுதான் பண்ணது படம் இது.
ஒரு செவன்த்து
ஆமாம் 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 ஆமாம், 7th 8th தான், சாரி. ஸோ அந்த மாதிரி கட்டிங்கு அப்படியே
கட்டிங் மட்டும்தான் பண்ணீங்களா இல்லை லவ்ல எதுவும் பண்ணீங்களா? அதே வைப்ல
லவ் அந்த வயசில் பண்ணனா அது வந்து வீட்டில் இருந்தே வேலை அமைச்சிருவாங்க இல்லையா? இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. அதான் சார் ஒரு ரியல் காப் அந்த மாதிரி சொல்லலாம்.
சமந்தா மேம்.
சமந்தா மேம் ரொம்ப க்யூட்டான ஆக்ட்ரஸ், நல்ல ஆக்ட்ரஸ், தமிழ் நல்லா பேசுவாங்க, சூப்பர்.
ம்.
இங்கே பல்லாவரம்ல இருந்தாங்க.
பல்லாவரம் பொண்ணு.
நம்ம ஊர்லேருந்து வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்கன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
தலை.
தலைவர் சூப்பர் ஸ்டார் சார். அதான் ஸ்கூலுக்கு வந்து பாஷா, அதான் எனக்கு அதெல்லாம் ஞாபகம் 95ல ரிலீஸ் ஆயிருக்கு. அப்போவே அது ரிலீஸ் ஆயிருக்கு. தேட்டர் வந்து எஸ்எஸ்ஆர் பங்கஜம், அதுக்கு முன்னாடி ராஜேந்திரான்னு இருந்துச்சு சாலிகிராமத்தில். எங்கள் அம்மாவோட அம்மா, எங்கள் அம்மாச்சியை கூட்டிகிட்டு எங்கள் அம்மாட்ட அடி வாங்கிட்டு ஸ்கூலுக்கு போகாமல் சாரோட படத்தை போய் பாஷா பார்த்தேன். அப்புறம் கேசட்டில் வந்து ஃபுல் படம் வரும் கேசட்டில்.
ம் ம் ம். கேஷில்.
அந்த எங்கள் அப்பா ஊரில் இருந்து அனுப்பியிருந்தாங்க, அப்ராடில் இருந்தாங்க, அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த போட்டு ஸ்கூல் முடிச்சு வந்தோடனே டெய்லி அதை ப்ளே பண்ணி விட்டுறது. பாஷா ஃபுல் படம் ஓடும், அப்படியே கேட்டுகிட்டு இருக்குது. உலக நாயகன் இப்போ வரைக்கும் விக்ரம் பார்த்தெல்லாம் மிரண்டுட்டேன்.
கமல் சார்.
அதனால விஸ்வரூபம் இவ்வளோ உண்மையாகவே இவர் விஸ்வரூபம் தான் சார் இவர். இவரோட படங்களும் சரி, ஆள வந்தான்லாம் வந்து இப்போ ரிலீஸ் ஆகணும், ரீ ரிலீஸ் ஆகணும். ஆள வந்தான்லாம் பார்த்து என்னென்னமோ கண்டென்ட் கொடுத்துருப்பார் சார் அந்த படத்தில். ஒர்க்காக இருந்தாலும் சரி, ஆக்டிங்லேயும் சரி. அதான் இவரை பற்றி பேசுகிறதுக்கெலாம் நமக்கு அதுதான் மெய் மறந்து போயிருப்பாங்கன்னுவாங்களா அந்த மாதிரி. உலகநாயகன் உண்மையாகவே உலகநாயகன் தான். நிறைய படங்கள் பண்ணணும். தனுஷ் சார் என்ன பண்ணல, வடசென்னை மாதிரி ஒரு படம் பண்ணணுன்ட்டு சார் கூட வந்து அப்படியே கூட வர்ற மாதிரி ஏதோ ஒரு கேரக்டர் பண்ணாலும் சந்தோஷம்.
தனுஷ் சார். ஆ.
புதுப்பேட்டை பார்த்து வியந்த படம். புதுப்பேட்டையெல்லாம் ரொம்ப அற்புதமாக சத்தியம் தேட்டரில்.
நம்ம ஏரியா வேற.
ஆமாம், KK நகர் சார்.
ஆ.
புதுப்பேட்டையிலலாம் பின்னி இருந்தார் ப்ரோ. அந்த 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 உடம்புல அந்த பாடி லாங்குவேஜ், அந்த ஒரு அடிச்சுட்டு வருவார் இல்லையா, அந்த ஒரு இடத்துல போய் மாட்டிப்பார், இந்த சன்ரைஸ்லாம் எல்லாம் பின்னி எடுத்திருப்பார்.
ம் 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 ம்.
நடிப்பு அசுரன். தமன்னா மேம், இவங்களை வந்து ராபர்ட் மாஸ்டர் கூட வந்து கண்டேன் காதலைன்னு சொல்லிட்டு ஒரு சாங் ஷூட் ஏவிஎம்ல போச்சு. அப்போது நேராக பார்த்து ஃபோட்டோ எடுத்தேன். லைட்டுக்கு இவங்களுக்கு வித்தியாசம் தெரியல, அந்த மாதிரி இருந்தாங்க. ரொம்ப ப்ரிட்டியான ஆக்ட்ரஸ், பாகுபலியில் கலக்கியிருந்தாங்க.
ஓகே. அடுத்து விவேக் சார்.
விவேக் சார், இவர் வந்து எப்படி சொல்கிறது, இவருக்கும் எனக்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. சாருக்கும் எனக்கும் ஒரு இல்லாதது ஒரு பெரிய வருத்தம். அழகியில் விவேக் சார் நடிச்சிருக்காங்க. அவர் கூட நான் நடிக்கலை, அழகியில் நடிக்கலை. பட் அழகிக்கு அப்புறம் குட்டின்னு ஒரு படம் வந்தது. அந்த படமும் நேஷ்னல் அவார்டு வாங்குச்சு. அந்த படத்தில் சாரோட கடையில் வேலை பார்க்குற வளர்ப்பு பையனாக நடிச்சிருப்பேன். ஸோ கேரிங். உட்காந்து அந்த லஞ்ச் டைமில் இதெல்லாம் ஃப்ரூட்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு இருப்பார், அதை கொடுப்பாரு. ஸோ கேரிங். அவர் இல்லாதது பெரிய வருத்தம். வைகை புயல் வடிவேலு சார், இவரோட காமெடிகளை மிஸ் பண்ணுறோம். ஆனால் மிஸ் பண்ணல, இப்போவும் எந்த ஒரு டெம்ப்ளேட் எடுத்தாலும் இவர் இருக்கார். இன்னும் நான் கொஞ்சம் பண்ணியிருக்கலாமேன்னு அதை மிஸ் பண்ணுறேன்.
Old version Vadivelu sir திரும்ப வரும்.
ஆமாம், என்னோடய ஒய்ஃப்லாம் இவரோட தீவிரமான ஃபேன். என் ஒய்ஃப் கிட்ட யார் ஃபேன்னு கேட்டால் சார் பேர் தான் சொல்லுவாங்க, இவரோட ஃபேன் அவங்க.
ம்.
ஸோ இன்னும் சார் நாங்கள் இங்கே அதை பார்த்துருக்கேன்னா எப்படி ஏரியாக்குள்ளே பார்த்தது.
பார்த்துருக்கீங்களா?
சார் வந்து நினைக்காத நாளிலே நடிச்சிருக்காரு. நான் அப்போ நடித்த ஃபஸ்ட்டு படம் நினைக்காத நாளிலேன்ற படத்தில் சார் நடிச்சிருக்காங்க. ஸோ அவர் கூட நடிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. கிடைக்கணுன்ற இப்போவும் ஆசை இருக்கு அவர் கூட நடிக்கணும்னு. எங்கள் வீட்டில் வந்து இந்த 23ஆம் புலிகேசி வந்த டைம்லலாம் வந்து இப்போ டிவியில் போட்டுட்ருக்காங்க, ரெகுலராக பார்ப்பாங்க அந்த படத்தை.
அடுத்து சிவகார்த்திகேயன் அவர்கள்.
ஒரு இப்போ நீங்கள் கேட்டிங்களா ஒரு கேள்வி, Serial இல் இருந்தால் சீரியலாகவே ஆக்கிடுவாங்களா அப்படின்ட்டு. அதை உடச்ச ஒரு பெரிய உதாரணம் இவர். டிவியிலேருந்து ஒரு ஆங்கராக இருந்து அவரோட கான்ஸ்டண்ட்டான ஒரு முயற்சியால் இப்போ ஒரு பெரிய இடத்துல இருக்கார். ஹேட்ஸ் ஆஃப் சார், நிறைய படங்கள் பண்ணுங்கள். Hip hop Tamizha Aadhi bro music director பின்னி எடுப்பாப்புல.
Aadhi bro.
ஒரு மியூசிக்கில் வந்து பயங்கரமான ஒரு சேஞ்ச் அவர் கொடுத்தவர். ரொம்ப எப்படி சொல்கிறது, சமூக சிந்தனை கொண்டவராக தெரிகிறார் என் கண்ணுக்கு.
Tamil Tamil
Tamil இந்த இது ஜல்லிக்கட்டுலலாம் அப்படி வந்து நின்னார். ஸோ வெரி குட் சார், அப்படியே இருங்க.
இப்போ ஆக்டிங்லேயும்
ஆக்டிங்லேயும் கலக்கிட்டு இருக்காரு, என்ன சொல்கிறது, பின்னுறாரு.
Anirudh sir,
அதுதான் இதுதான் இப்போவும் காலையில் எழுந்திரிச்சா இப்போ ஒரு அப்பப்போ ஒரு எனர்ஜி கொடுப்பாப்புல. இப்போ அதான் அந்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு இதான் ஒரு சாதாரண ஆடு சாங்கை கூட ஹிட் ஆக்கக்கூடிய ஒரு ஆள் அவர். உருவத்தை வச்சு எடை போடக்கூடாதுன்றதுக்கு இவரும் ஒரு உதாரணம். ஸோ அண்டு அதுக்கும் மேலே இப்போ சமீப காலத்தில் வந்து நான் ரொம்ப விரும்பி கேட்குற பாட்டு வந்து லியோவில் அந்த பேடாஸ். அதை காலையில் போட்ட உடனே அப்படியே பிளாஸ்ட் ஆகுது. சார் thank you sir, நிறைய இந்த மாதிரியான பாட்டு கொடுத்து எங்களை சந்தோஷப்படுத்துங்க sir. Lady super star ma'am ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல், அவங்கள பார்த்தாலே ஒரு மரியாதை. ஃபீல்ட் அவுட்னு சொல்லக்கூடாது, ஆக்ட்ரஸ் ஹீரோயினாக நடிச்சிட்டு இருந்தவங்க திடீர்னு வெளியே போயிட்டு ஒரு சாங்கில் கம்பேக் கொடுத்து அண்ட் அகெயின் சூப்பர் ஸ்டாராக இருக்காங்கன்றது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. ஹேட்ஸ் ஆஃப் மேம், இன்னும் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும்.
AR Rahman sir
Rahman sir நாட்டுக்கே வந்து பெருமை சேர்த்தவர், ஆஸ்கார் அவார்டு வாங்கி கொடுத்த ரஹ்மான் சார். இப்போது அந்த சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே சாங்லலாம் வந்து போட்டு கேட்கும்போது அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குது சார் சாங்கில். அந்த காலத்தில் பண்ண பாட்டாக இருக்குது, ஆனால் அதுலேயும் அந்த அந்த மிக்சிங்லாம் அப்படி பண்ணி வச்சுருக்காங்க. எங்கேருந்து தான் அவ்வளோ நாலேஜோ தெரியல.
Vijay Sethupathi sir
Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir வந்து thank you சொல்லணும் அவருக்கு. என்னோட விசிறின்னு ஒரு படம் பண்ணேன் இல்லையா, அதுக்கு வந்து சார் வந்து ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணார்.
மீட் பண்ணீங்களா?
ஆமாம், மீட் பண்ணேன், வாழ்த்துக்கள் சொன்னார். ரொம்ப நல்ல மனிதர், இயல்பான மனிதர்.
அடுத்து எஸ்டிஆர்.
எஸ்டிஆர் இவரும் ஒரு சூப்பர் ஸ்டார் தான் சார். ஆமாம், எனக்கு அதான் எங்கள் ராபர்ட் மாஸ்டர் இவருக்கு நிறைய பாட்டு பண்ணியிருக்கார் இல்லையா. ஸோ அவர் ரிஹர்சல்ஸ்லாம் சாரை போய் அவர் பக்கத்தில் பார்க்குறது உண்டு.
Good human being.
Super.
ஆமாம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், ரொம்ப நல்ல மனுஷன்.
Genius sir Selvaraghavan.
genius Selvaraghavan sir. அதான் புதுப்பேட்டை. எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரோட படத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். பின்னி எடுத்திருப்பார். அதை இப்போவும் போட்டு யூடியூப்பில் நைட்டெலாம் போட்டு பார்க்கும்போது அது அந்த லாஸ்ட் அந்த குப்பை தொட்டியில் வந்து அந்த குழந்தைய வைக்கிற சீன்லாம் இருக்கு இல்லையா, வந்து கண் கலங்குற மாதிரி இருக்குது. அதெல்லாம் எப்படி யோசிச்சாருன்னு தெரில. முதல்ல அவ்வளோ அந்த மாதிரியான ஒரு கேங் வாரெல்லாம் எப்படி காமிச்சாருன்னு தெரியல. எந்த படத்துலையும் அந்த மாதிரி பார்த்தது கிடையாது, நான் பார்த்தது கிடையாது. அதெல்லாம் வந்து amazing sir.
Goundamani Senthil sir.
இவங்களை மறக்க முடியுமா? இவங்க ரெண்டு பேரும் evergreen. Goundamani sir, Senthil sir. அதான் வடிவேல் சார் எப்படியோ, விவேக் சார் எப்படியோ, அதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய நம்ம ஷோ ஆஃப் பண்ணிக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்கும்ல, அதெல்லாம் அதில் இவங்களும் ஒரு எங்ககிட்ட எது இருக்கு அது இருக்குன்னு காமிக்கிறோம்ல, அது மாதிரி எங்ககிட்ட வந்து கவுண்டமணி சார், செந்தில் சார் இருக்காங்கன்றது வந்து நமக்கு ஒரு பெருமை தமிழ் இண்டஸ்ட்ரி.
மிக அடுத்து Sathyaraj sir.
Sathyaraj sir super மனுஷன். சேனாவில் வந்து சார் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அது என்னோட சீக்வன்ஸ் வந்து சார்லி சாரோட சின்ன வயசு கேரக்டர் நான் பண்ணியிருந்தேன். காதல் தீவுன்னு நான் ஒரு படம் பண்ண வேண்டியது இருந்துச்சு, அது வந்து ட்ராப் ஆச்சு. அந்த இனாகுரல் ஃபங்க்ஷனுக்கு வந்து ரொம்ப நல்லா பேசியிருந்தாங்க சார். ஒரு சின்ன படம் தான், அதுக்கும் வந்து எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பை கொடுத்து எங்களை என்கரேஜ் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல மனிதர், உயர்ந்த மனிதர் மனசுலையும்.
உயர்ந்த மனிதர்.
Thank you sir.
Mysskin sir.
Mysskin sir பிசாசு படம்லாம் பார்த்து அது சொல்கிறேன் கேளுங்க ப்ரோ, ஒரு பயங்கரமான கதை ப்ரோ. என்ன அது, எனக்கு பேய்னா பயம் பயம் சின்னதாக பயம் இருக்கு, ஓகேவா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் நைட் வந்து தேவிகர் மாதிரி தேட்டர் இப்போ மாற்றிட்டாங்க, இப்போ ஜிகே சினிமாஸ் ஆக்கிட்டாங்க. தேவிகர் மாதிரி கொஞ்சம் ஹான் பார்க்கவே கொஞ்சம் அங்கே வந்து சக்திகர் மாதிரின்னு ஒரு தேட்டரில் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் குட்டி தேட்டர் தான் அது. அதுக்குள்ளே நைட் ஷோ புக் பண்ணியிருக்கான். என்னை கூப்பிட்டு போயிருந்தான், நானும் போயிருந்தேன். அந்த பேய் இறங்கி வரும் தெரியுமா ஒரு சீக்வன்ஸு, மேலே இருந்து லைட்டில் வரும் தெரியுமா. என் பக்கத்தில் ஒருத்தர் குண்டா குண்டா ஒரு அண்ணா கருப்பாக உட்காந்துருக்காரு, மொட்டை ஒரு உட்காந்துட்டு இருக்காரு. ஒரு படம் பார்த்துட்டு இருந்தாரு. திடீர்னு ஃபோனை நோண்டினாரு. நோண்டினவர் அந்த பேய் இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா என் தொடையில இப்படி கை வச்சு இப்படி ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஆன்ட்டு நானா இரு, நான் ஒன்றும் நான் பிடிக்கிறேன். தேட்டரும் காலியாக இருக்குது, ஃபுல்லாக இருந்தால் பரவாயில்ல, யாராவது நம்ம உதவுவாங்க இல்லையா, கொஞ்சம் ரொம்ப ஆள் இல்லாமல் கம்மியாக இருக்குது. அவர் நிறுத்திட்டேன். அவருக்கு நார்மலாக ஆகிட்டு திருப்பி உட்காந்து படம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு படம் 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 படம்னு அடிக்க ஆரம்பிச்சு அங்கேருந்து வந்து என் ஃப்ரெண்டை கூட கூப்பிடல, அவர்கிட்ட சொல்லாமே வெளியே வந்து பைக் பார்க்கிங்லேருந்து பைக் எடுக்காமல் வீடு வரைக்கும் நடந்தே போய் கேட்டு பூட்டி இருக்கு, ஓப்பன் பண்ணால் திறக்க போகுது இல்லையா, எகிரி குதிச்சு கீழே விழுந்து பயத்தில் வீட்டுக்குள்ளே போனேன்.